தலை தாழ்த்தி ஜெபிப்போம். எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல ஆண்டவரே, இந்த மனமகிழ்ச்சி நாளிலும் உம்முடைய சொந்த பிள்ளைகளாக உம்முடைய சன்னிதானத்திலே வந்து உம்மை தொழுது கொள்ளுகின்ற பாக்கியத்தை தந்திருக்கிறீர். இப்பொழுதும் உம்முடைய வார்த்தையை கொண்டு எங்களோடு பேசும். உம்முடைய தெய்வீக பிரசன்னத்தை உணர, உம்முடைய மகிமையை காண எங்களுக்கு அருள் தாரும் ஐயா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் அன்போடு வாழ்த்துகின்றேன். இந்த நாளிலும் திருச்சபையாக சிந்திக்கும்படியாக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற தலைப்பு பரிசுத்தராயிருங்கள், பி ஹோலி. உபாகமம் 7ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, நீ உன் தேவனாகிய கர்த்தருக்கு பரிசுத்த ஜனம், பூச்சக்கரத்தில் உள்ள எல்லா ஜனங்களிலும் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை தமக்கு சொந்தமாயிருக்கும்படி தெரிந்து கொண்டார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆங்கில வேதாகமத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, you are a people holy to the Lord your God. The Lord your God has chosen you to be a people for his own possession out of all the peoples that are on the face of the earth என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நீ உன் தேவனாகிய கர்த்தருக்கு பரிசுத்த ஜனம், பரிசுத்த ஜனம் என்ற வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. அன்புக்குரியவர்களே, ஏன் நீங்களும் நானும் பரிசுத்தமாக இருக்க வேண்டும்? Why we need holiness? ஏன் பரிசுத்தம் நமக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கலாம். வேதம் தெளிவாய் சொல்லுகிறது, எபிரேயர் 12ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்திலே, பரிசுத்தம் இல்லாமல் ஒருவரும் கர்த்தரை தரிசிப்பதில்லையே என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னுமாக 1 பேதுரு 1:15 சொல்லப்பட்டிருக்கிறது, உங்களை அழைத்தவர் பரிசுத்தராய் இருக்கிறது போல நீங்களும் உங்கள் நடக்கைகள் எல்லாவற்றிலேயும் பரிசுத்தராய் இருங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
நம்மை படைத்தவர், நம்மை அழைத்தவர், அவர் பரிசுத்தம் உள்ளவர். நீங்களும் நானும் பரிசுத்தம் உள்ளவர்களாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி அவர் எதிர்பார்க்கிறார். அது மாத்திரமல்ல, பரிசுத்தம் இல்லாதபடி ஒருவனும் அவரை தரிசிக்க முடியாது என்று வேதம் நமக்கு தெளிவாக சொல்லுகிறது. ஆகவே நீங்களும் நானும் அவருடைய பிள்ளைகளாக பரிசுத்தராய் இருப்பதற்கு நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். பிரியமானவர்களே, ஒருவேளை எப்படி பரிசுத்தமாய் வாழ்வது என்று சொல்லி கேட்கலாம். How does a person become holy? ஒரு மனிதன் எப்படி பரிசுத்தமாய் மாறுகிறான் என்று சொல்லி 1 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. பவுல் சொல்லுகிறார், ஆயினும் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலும் நமது தேவனுடைய ஆவியினாலும் கழுவப்பட்டீர்கள், பரிசுத்தமாக்கப்பட்டீர்கள், நீதிமான்களாக்கப்பட்டீர்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஒரு மனிதன் எப்படி பரிசுத்தமாகிறான்? இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே கழுவப்படுகிறான், ஆவியினாலே கழுவப்படுகிறான், பரிசுத்தமாக்கப்படுகிறான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. யாரெல்லாம் இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் பரிசுத்தவான்கள் என்று வேதம் நமக்கு தெளிவாய் சொல்லுகிறது. அதைத்தான் யோவான் 1ஆம் அதிகாரத்திலே 12ஆம் வசனத்திலே நாம் பார்க்கிறோம். அவருடைய நாமத்தினாலே விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படிக்கு அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே அன்புக்குரியவர்களே, நீங்களும் நானும் ஆராதிக்கிற தேவன் பரிசுத்தம் உள்ளவர். ஆகவே பரிசுத்தப்பட வேண்டும். இங்கே இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் நம்மை பரிசுத்தமாக்குகிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமல்ல, நாம் ஏன் இன்னும் பரிசுத்தமாக வாழ வேண்டும்? வேதம் தெளிவாய் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. யோசுவா 3ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. யோசுவா ஜனங்களை நோக்கி, உங்களை பரிசுத்தம் பண்ணி கொள்ளுங்கள், நாளைக்கு கர்த்தர் உங்கள் நடுவிலே அற்புதங்களை செய்வார். இங்கே தேவன் உங்களுடைய என்னுடைய வாழ்க்கையிலே அற்புதங்களை நன்மைகளை செய்ய வேண்டும் என்று சொன்னால் தேவன் எதிர்பார்க்கிற ஒரு காரியம் பரிசுத்தம். அன்றைக்கு பழைய ஏற்பாட்டு காலங்களிலே நாம் பார்க்கிறோம், தேவாலயங்களிலே அங்கே பண்டிகைகள் ஏற்படுத்தப்பட்ட போது ஆயத்த பண்டிகை என்று ஒன்று இருந்தது. அந்த பண்டிகையின் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அந்த நாளிலே தங்களை பரிசுத்தப்படுத்த வேண்டும் என்று சொல்லி கட்டளை கொடுக்கப்பட்டது. ஏனென்றால் நாளைக்கு உங்களை நான் ஆசீர்வதிக்க வேண்டும், இன்றைக்கு உங்களை பரிசுத்தம் பண்ணிக் கொள்ளுங்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அப்படியானால் தேவனுடைய நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் நீங்களும் நானும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் நம்மை பரிசுத்தப்படுத்த வேண்டும், பரிசுத்தமாய் வாழ வேண்டும் என்று சொல்லி வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. அப்படியானால் பரிசுத்தமாய் வாழ்வது சாத்தியமா?
Is it possible to live a holy life? பரிசுத்தமாய் வாழ்வது சாத்தியமா? ஒரு பெரிய கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. 1 யோவான் 5ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்திலே யோவான் சொல்லுவார், உலகம் முழுவதும் பொல்லாங்கனுக்குள் கிடக்கிறது. இன்றைக்கு உலகத்திலே நடைபெறுகிற காரியங்கள் எல்லாம் வித்தியாசமாக இருக்கிறது, சவால்கள் நிறைந்திருக்கிறது. அதைத்தான் எரேமியா 5:30 சொல்லுவார், திகைத்து திடுக்கிடத்தக்க காரியங்கள் இன்றைக்கு தேசத்திலே நடந்து வருகிறது. A horrible and shocking thing had happened in our land. இன்றைக்கு நாம் பார்க்கிற அநேக காரியங்கள் நம்மை திகைத்து திடுக்கிட பண்ணுகிறது. சவால்கள் நிறைந்திருக்கிறது, பரிசுத்த குலைச்சல்கள் நிறைந்திருக்கிறது. இதன் மத்தியில் நான் எப்படி பரிசுத்தமாய் வாழ்வது என்ற கேள்விக்குறிகள் இருக்கத்தான் செய்கிறது. இன்றைக்கு சுருக்கமாக யோசேப்பினுடைய வாழ்க்கையிலிருந்து ஒரு சில காரியங்களை நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். யோசேப்பு அவனுடைய வாழ்க்கை ஒரு பரிசுத்தத்திற்கு அடையாளமாய் கொடுக்கப்பட்டிருக்கிறது. முதலாவது அவனுடைய வாழ்க்கையிலே அவன் எப்படி பரிசுத்தமாய் வாழ முடிந்தது என்று சொல்லி நாம் பார்க்கும் பொழுது, அவனுடைய வாழ்க்கையிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய சில காரியங்கள். முதலாவது, அவனுடைய வாழ்க்கையிலே அவன் பரிசுத்த வாழ்க்கை வாழ்ந்தான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஆதியாகமம் 39ஆம் அதிகாரம் 2ஆம் 3ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கும் பொழுது, கர்த்தர் யோசேப்போடே இருந்தார், அவன் காரிய சித்தியுள்ளவனானான். கர்த்தர் அவனோடே இருக்கிறார் என்றும் அவன் செய்கிற யாவையும் வாய்க்க பண்ணுகிறார் என்றும் அவன் எஜமான் கண்டான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. முதலாவது யோசேப்பு பரிசுத்தமாய் வாழ்வதற்கு ஒரு காரணம், தேவன் அவனோடு கூட இருந்தார். இல்லை என்றால் தேவனை அவன் தன்னுடைய சொந்தமாக கொண்டிருந்தான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். பரிசுத்த வாழ்க்கை என்பது தேவனுடைய பிரசன்னத்தை நம்முடைய அன்றாட வாழ்க்கையிலே உணர்வதுதான் பரிசுத்த வாழ்க்கை. Holy living means recognizing the presence of God in our day-to-day life. ஒவ்வொரு நாளும் தேவன் என்னோடு கூட இருக்கிறார் என்பதை உணர்கிற ஒரு வாழ்க்கை பரிசுத்த ஒரு வாழ்க்கை. யோசேப்பு தன்னுடைய வாழ்க்கையின் எல்லா சூழ்நிலைகளிலும் ஆண்டவர் என்னோடு கூட இருக்கிறார் என்பதை உணர்ந்தான். அது மாத்திரமல்ல, தேவன் அவனோடு கூட இருக்கிறார் என்பதை மற்றவர்களும் உணர்ந்து கொண்டார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அன்புக்குரியவர்களே, இன்றைக்கும் நீங்களும் நானும் தேவன் நம்மோடு இருக்கிறார் என்பதை அறிந்திருக்கிறோமா? அவர் சொல்றார், நீங்கள் என்னுடைய சொந்த ஜனம்.
நான் உங்களுடைய தகப்பன், நீங்கள் என்னுடைய பிள்ளைகள். அந்த உணர்வோடு கூட நாம் வாழ்கிறோமா? அதுதான் பரிசுத்தத்திற்கு முதலாவது அடித்தளமாக இருக்கிறது. தகப்பன் பிள்ளைகள் என்ற உறவு, தேவன் என்னோடு கூட இருக்கிறார், ஆகவே அவருக்கு பிரியமானதை நான் செய்ய வேண்டும், அவருக்கு பிரீதி இல்லாத காரியங்களை நான் செய்துவிடக் கூடாது. அதுதான் பரிசுத்தத்திற்கு முக்கியமான ஒரு காரியமாக இருக்கிறது. தேவன் நம்மோடு கூட இருக்கிறார் என்கின்ற ஒரு உணர்வு அவனுடைய வாழ்க்கையில அது இருந்ததுனால தான் தன்னுடைய வாழ்க்கையில என்ன நடந்தாலும் அவன் தேவனை ஒருபோதும் விட்டு கொடுக்கவில்லை, ஆண்டவரும் அவனை விட்டு கொடுக்கவில்லை. அதுதான் பரிசுத்த வாழ்க்கையின் மேன்மை. இரண்டாவதாக நாம் பார்க்கும் பொழுது, holy living means maintaining your principles even when inconvenient. பரிசுத்த வாழ்க்கை என்பது அசௌகரியமான சூழ்நிலைகளிலும் நம்முடைய கொள்கைகளை கடைபிடித்து வாழ்வது. அசௌகரியமான சூழ்நிலைகளிலும் நம்முடைய கொள்கைகளை கடைபிடித்து வாழ்வதற்கு நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். யோசேப்பினுடைய வாழ்க்கையில சவால்கள் நிறைந்திருந்தது. ஆனால் அவன் ஒருபோதும் சாக்கு போக்குக்கு இடம் கொடுக்கவே இல்லை. இந்த சூழ்நிலைலாம் இப்படி இருக்கு, அதனால நான் பரிசுத்தமா வாழ முடியாதுன்னு சொல்லி ஒருபோதும் விட்டு கொடுக்கவே இல்லை. பிரியமானவர்களே, ஆதியாகமம் 39:9 எழுதப்பட்டிருக்கிறது, இந்த வீட்டிலே என்னிலும் பெரியவன் இல்லை, நீ அவருடைய மனைவியாய் இருக்கிறபடியால் உன்னை தவிர வேறொன்றையும் அவர் எனக்கு விலக்கி வைக்கவில்லை. இப்படி இருக்க இத்தனை பெரிய பொல்லாங்குக்கு உடன்பட்டு தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்வது எப்படி என்று கேள்வி கேட்கிறான். ஒருவேளை சவால்கள் நிறைந்திருந்தது, அடிமையாக இருக்கிறான். அடிமை என்று சொன்னால் slave, one who renounces his rights. அவனுக்குன்னு எந்த சித்தமும் கிடையாது, அப்படிப்பட்ட ஒரு நிலைமை. ஆனாலும் தேவன் தன்னோடு கூட இருக்கிறார் என்பதை உணர்ந்த மனிதனாக, அசௌகரியமான ஒரு காரியம், ஆனா விட்டு கொடுக்கவே இல்லை, சாக்கு போக்கு சொல்லவே இல்லை. அங்கே நாம் பார்க்கிறோம், அவன் இத்தனை பொல்லாங்குக்கு, இப்படி இருக்க இத்தனை பெரிய பொல்லாங்குக்கு உடன்பட்டு தேவனுக்கு விரோதமாய் நான் எப்படி பாவம் செய்ய முடியும் என்று சொல்லி தன்னுடைய வஸ்திரத்தை விட்டு ஓடுவதை நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, he was willing to do what was right in spite of the consequences. எப்படிப்பட்ட விளைவுகள் வந்தாலும் பரவாயில்ல, நான் தேவனுக்கு பிரீதி இல்லாத காரியத்தை என்னுடைய பணியிலே செய்துவிடக் கூடாது என்ற ஒரு எண்ணம். அன்புக்குரியவர்களே, இன்றைக்கும் உலகத்திலே அநேக சவால்கள் இருக்கிறது. நாம் பணிபுரிகிற இடங்களிலே தீங்குகள் நிறைந்திருக்கிறது, திகைத்து திடுக்கிடத்தக்க காரியங்கள் நிறைந்திருக்கிறது. ஆனால் நீங்களும் நானும் தேவனுடைய பிள்ளைகளாக அதை எப்படி சந்திக்கிறோம் என்பதுதான் முக்கியமாக இருக்கிறது. பிரியமானவர்களே, தேவனுக்கு பிரீதியான காரியங்களை செய்கிறோமா, இல்லை என்றால் மற்றவர்களும் இப்படித்தானே செய்கிறார்கள் என்று சொல்லி நம்மை விற்று போட்டு விடுகிறோமா, விட்டு கொடுத்து விடுகிறோமா? சற்று சிந்தித்து பார்க்க அழைக்கப்படுகிறோம்.
யோசேப்பு அசௌகரியமான சூழ்நிலையிலும் தன்னுடைய கொள்கைகளை விட்டுக் கொடுக்கவே இல்லை பிரியமானவர்களே. மூன்றாவதாக அவனுடைய வாழ்க்கையிலே நாம் பார்க்கும் பொழுது, அவனுடைய வாழ்க்கையிலே நாம் பார்க்கிறோம், பரிசுத்த வாழ்க்கை என்று சொல்லும் பொழுது என் வாழ்க்கையின் எல்லா காரியங்களையும் தேவனுடைய ஆளுகைக்குள்ளே வைத்திருக்கிறார் என்று சொல்லி அவன் விசுவாசித்து வாழ்ந்தான். Holy living means recognizing God is in control. ஆண்டவர் தான் என்னை கட்டுப்படுத்துகிறார், அவருடைய ஆளுகைக்குள் நான் இருக்கிறேன் என்பதை உணர்ந்து வாழ்வது பரிசுத்த வாழ்க்கை. ஆண்டவர் என்னை படைத்தார், என்னை பரிசுத்தமாக்கி இருக்கிறார், அவர்தான் தன்னுடைய கட்டுப்பாட்டிற்குள்ள என்னை வைத்திருக்கிறார் என்று சொல்லி விட்டு கொடுத்து வாழ்கிற, தேவனுக்கு விட்டு கொடுத்து வாழ்கிற வாழ்க்கை தான் பரிசுத்த வாழ்க்கை. நாம் யோசேப்பினுடைய வாழ்க்கையிலே பார்க்கிறோம், தகப்பன், குடும்பம், சகோதரர்கள் எல்லாரையும் அவன் பார்த்தான், அவர்களுக்கெல்லாம் உதவி செய்தான். தகப்பனார் மரித்து போகிறார், சகோதரர்கள் வந்து நிற்கிறார்கள். சொல்றாங்க, அவங்க அவனிடத்துல வந்து நிற்கிறாங்க, ஏன்னா சகோதரன் எங்களுக்கு தீங்கு செய்து விடக்கூடாதுன்னு சொல்லி அநேக காரியங்களை பேசுகிறார்கள். அப்ப அவன் சொல்லுவான் 50:20, நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், தேவனோ இப்பொழுது நடந்து வருகிறபடியே வெகு ஜனங்களை உயிரோடே காக்கும்படிக்கு அதை நன்மையாக முடிய பண்ணினார் என்று சொல்லுகிறான். நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், ஆண்டவரோ அதை நன்மையாக மாற பண்ணினார் என்று சொல்லுகிறான். அன்புக்குரியவர்களே, யோசேப்பு எப்பொழுதுமே எல்லாம் என்னுடைய வாழ்க்கையிலே தேவனுடைய சித்தத்தின்படி நடக்கிறது என்று சொல்லி அவருடைய ஆளுகைக்குள்ளாக தன்னை விட்டு கொடுத்து வாழ்ந்தான். அங்கே பார்க்கிறோம், அவன் ஒருபோதும் தீங்கு செய்ய நினைக்கவில்லை. ஒருவேளை சகோதரர்கள் தனக்கு தீமை செய்தார்கள், கோபம் இருந்தது, நிறைய சூழ்நிலைகள் இருந்தது. ஆனா அவன் பரிசுத்தவானாக இருந்தபடியினாலே அந்த பரிசுத்த கனிகளை அவன் வெளிப்படுத்திக் கொண்டே இருந்தான். தன்னை தேவனுடைய சித்தத்திற்கு ஒப்பு கொடுத்து, தேவனுடைய ஆளுகைக்குள்ளாக ஒப்பு கொடுத்து, அந்த பரிசுத்தத்தை ஒவ்வொன்றிலும், குடும்ப உறவுகளாக இருக்கட்டும், சமூக உறவுகளாக இருக்கட்டும், எல்லாவற்றிலும் தன்னை காத்து கொண்டான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ரோமர் 8:28 சொல்லப்பட்டிருக்கிறது, அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடைபெறுகிறது. அதை அவன் உணர்ந்து வாழ்ந்த ஒரு மனிதனாக இருந்தான். பிரியமானவர்களே, இன்றைக்கும் ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையிலே சவால்கள் இருக்கலாம், அநேக சூழ்நிலைகள் களைத்து போக செய்யலாம். ஒருவேளை இதுல நான் எப்படி பரிசுத்தமாய் வாழ்வது, சவால்கள் நிறைந்திருக்கிறது. ஆனால் நம்முடைய வாழ்க்கையை ஆண்டவருடைய ஆளுகைக்குள்ளாக ஒப்பு கொடுத்து, ஆண்டவரே நீர் எல்லாவற்றையும் உம்முடைய கட்டுப்பாட்டிற்குள்ளாக வைத்திருக்கிறீர், நான் உம்முடைய பிள்ளை என்பதை காத்துக்கொள்வதற்கு உதவி செய்யும் என்று சொல்லும் பொழுது ஆண்டவர் ஒவ்வொரு காரியத்தையும் ஆச்சரியமாய் நடத்துகிறார் என்பதை நீங்களும் நானும் மறந்து போகவே கூடாது. பிரியமானவர்களே, அன்றைக்கு நாம் பார்க்கிறோம், அவன் தேவனுக்கு பிரீதியாய் இருந்தபடியினால், தேவன் தன்னோடு கூட இருக்கிறார் என்பதை உணர்ந்தபடியினால், தன்னை பரிசுத்தமாய் காத்து கொண்டபடியினால ஆண்டவர் ஒருபோதும் தன்னுடைய ஆசீர்வாதத்தை அவனுக்கு கொடுப்பதற்கு அவர் தயங்கினதே இல்லை. பார்க்கிறோம், அவனுடைய வாழ்க்கையிலே 39ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, அவன் அடிமையாக விற்கப்படுகிறான். ஆண்டவர் பார்க்கிறாரு, என் பிள்ளை அவன், நான் அவனோடு இருக்கிறேன், அவன் என்னோடு இருக்கிறான். அதனால அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, அவனை விசாரணைக்காரனாக மாற்றினான். ஒருவேளை அவனுடைய வீட்டிற்கு ஒரு அதிகாரியாக மாற்றுவதை நாம் பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, சிறையிலே பொய் குற்றச்சாட்டுகள். உண்மையில் அவனுடைய பரிசுத்த வாழ்க்கைக்கு நிறைய சவால்கள் இருந்தது. பொய் குற்றச்சாட்டுகள் அவன் மேல் சாட்டப்பட்டது. ஆனா சிறையில் அடைக்கப்படுகிறான். ஆண்டவர் அவனையும் அங்கே கெத்தாக வாழ வைக்கிறார். அங்கேயும் அவனை விசாரணைக்காரனாக, ஒரு நிர்வாகியாக அவனை மாற்றுவதை நாம் பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, அவனை போத்திபாருக்கு முன்னாடி கொண்டு நிறுத்துறாங்க. ஒரு அடிமையை போத்திபாருக்கு முன்பதாக நிறுத்துகிறார்கள். அவன் இப்ப ராஜா பார்க்கிறான், அவனை ஒரு பிரதம மந்திரியாக மாற்றுவதை நாம் பார்க்கிறோம். அன்புக்குரியவர்களே, பரிசுத்த வாழ்க்கை ஒரு மனிதனை கீழ் நிலையில் இருந்து ஒரு மேலான நிலைமைக்கு அழைத்து வருகிறது என்பதை நாம் மறந்து போகவே கூடாது. பிரியமானவர்களே, He was sold into slavery only to become the head servant. அடிமையாக விற்கப்பட்டான். ஆனால் மேல் அதிகாரியாக ஆண்டவர் அவனை நிறுத்தினார். Sent to prison, he took over the administration. அவன் சிறைச்சாலைக்கு அனுப்பப்பட்டான். ஆனால் அங்கேயும் அவன் ஒரு அதிகாரியா, விசாரணை அதிகாரியாக உயர்த்தப்பட்டான். Brought before the king, he became the prime minister of Egypt. அவன் ராஜாவுக்கு முன்பதாக, அங்கே பார்வோனுக்கு முன்பதாக நிறுத்தப்படுகிறான். அங்கே ஆண்டவர் அவனை ஒரு முதன்மையான ஒரு மகனாக, தேசத்திற்கு ஆசீர்வாதமாக நிலைநிறுத்தினார் என்று சொல்லி பார்க்கிறோம். அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு நீங்களும் நானும் வாழ்கிற உலகத்திலே சவால்கள் நிறைந்திருக்கிறது. அநேக சாக்கு போக்குகளை சொல்லி நீங்களும் நானும் வழி விலகுவதற்கு வாய்ப்புகள் இருக்கத்தான் செய்கிறது. அதன் மத்தியிலும் அங்கே யோசேப்பு சொன்னது போல, இப்படி இருக்க இத்தனை பெரிய பொல்லாங்குக்கு உடன்பட்டு தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்வது எப்படி என்று சொல்லி சவாலிட்டு, ஆண்டவர் எனக்காக தன்னுடைய ரத்தத்தை சிந்தி கொடுத்திருக்கிறார். நான் பரிசுத்தமாய் வாழ்வதற்கு, நான் தேவனுடைய ஆசீர்வாதங்களை பெறுவதற்கு என்னை பரிசுத்தமாய் வாழ அழைப்பு கொடுத்திருக்கிறார் என்று சொல்லி நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே, நம்முடைய குடும்ப வாழ்க்கையிலே, நம்முடைய சமூக பொறுப்புகளிலே ஆண்டவர் அவர் என் தேவன், நான் அவர் பிள்ளை என்ற உரிமையோடு பரிசுத்தத்தை நாம் காத்து கொள்ளும் பொழுது ஆண்டவர் உங்களுக்கும் எனக்கும் வைத்திருக்கிற மேன்மைகளை அவர் காலா காலங்களிலே தந்து ஆசீர்வதிப்பார் என்பதிலே எந்தவித சந்தேகமும் இல்லை. அவர் பரிசுத்தம் உள்ளவர். ஆகவே தான் அவரும் எதிர்பார்க்கிறார், என் பிள்ளைகளும் பரிசுத்தமாயிருந்து நான் அவர்களுக்கென்று வைத்திருக்கிற மேன்மைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி தேவன் விரும்புகிறார். பிரியமானவர்களே, அந்த பரிசுத்தம் தான் உங்களையும் என்னையும் அவருக்கு சொந்தமாக தெரிந்து கொண்டிருக்கிறது. பிரியமானவர்களே, மறந்து போக வேண்டாம். பரிசுத்தம் இல்லை என்று சொன்னால் நீங்களும் நானும் தேவனுடைய புத்திரராக இருக்க முடியாது. ஆனால் பரிசுத்தம் உங்களை என்னையும் பிள்ளைகளாக மாற்றி, பிள்ளைகளானால் சுதந்திரரும் ஆமே என்று எழுதப்பட்டிருக்கிறது. பிள்ளைகளுக்குரிய மேன்மைகளையும் நன்மைகளையும் ஆண்டவர் தருகிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த பரிசுத்த திருவிருந்து ஆராதனையிலும் ஆண்டவருடைய பிள்ளைகளாக உரிமையோடு அவருடைய பரிசுத்த பந்திக்கு வருவோம். ஆண்டவரே, பரிசுத்தம் என்னுடைய வாழ்க்கையிலே ஆண்டவரே அது வெளிப்படுத்தப்படட்டும் ஐயா. சவால்கள் நிறைந்திருக்கிறது, என்னால முடியல ஆண்டவரே, நீர் எனக்கு உதவி செய்தருளும். பரிசுத்த ஆவியானவரே, செம்மையான பாதையில என்னை நடத்தும் என்று சொல்லி நம்முடைய இயலாமைகள், நம்முடைய வெறுமைகள், களைத்து போன சூழ்நிலைகள் எல்லாவற்றையும் ஆண்டவருடைய சமூகத்துல வச்சுட்டு, ஆண்டவரே பிள்ளையாக வாழ்வதற்கு எனக்கு உதவி செய்யும் ஐயா, என்னை பரிசுத்தப்படுத்தும் என்று சொல்லி ஜெபத்தோடு இந்த பந்தியிலே பங்கு பெறுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.